வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அமைப்புச் செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் என் தளவாய் சுந்தரம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தோவாளை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆரல்வாய்மொழி பேரூராட்சி பகுதி பாக கிளை முகவர்கள் ஆலோசனை கூட்டம் ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தோவாளை ஒன்றிய கழக செயலாளர், ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமார் தலைமையில் ஆரல்வாய்மொழி பேரூர் கழக செயலாளர் சுடலாண்டி பிள்ளை முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தென்காசி மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தர்மர் மற்றும் தென்காசி மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் பிரவீன் ஆகியோர் கலந்து கொண்டு பூத் பாக கிளை கழக நிர்வாகிகள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தான பயிற்சிகளை வழங்கினர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட கிளை கழக செயலாளர்கள் மற்றும் கழக பாக கிளை பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியுடன் புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அண்ணன் ஆணைக்கிணங்க கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் முன்னாள் அமைச்சர், கிழக்கு மாவட்ட செயலாளர், என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இன்று ஆரல்வாய்மொழி பேரூராட்சியில் வைத்து இன்று இந்த பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த பூத்து கமிட்டி ஆலோசனை வழங்க வருகை தந்து தந்து வருகை புரிந்த தென்காசி தெற்கு மாவட்ட ஐடி விங் மாவட்ட செயலாளர் அண்ணன் தர்மர் அவர்களே மற்றும் அவருடன் வந்திருக்கின்ற இணைச் செயலாளர் பிரவீன் அவர்களே, இன்று இந்த ஆலோசனை கூட்டம் ஆல்ரெடி நாங்கள் பூத்து கமிட்டி முடிச்சிட்டோம். இதுல வந்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு இன்னைக்கு ஆரல்வாய்மொழி பேரூராட்சியில பதினெட்டு பூத் இருக்கு. இந்த பதினெட்டு பூத்துல இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு எட்டு பூத்து வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுல வந்திருக்க ஒன்பது பேர் அண்டு பிஎல்ஏ டூ இவங்களை வெரிஃபை பண்ணி இந்த பூத்து கமிட்டியில நாங்கள் போட்டவங்க இன்னைக்கு வந்து இதுல என்ன ஆக்டிவ் ஆகிருக்காங்களான்னு சொல்லி அவர் தர்மர் தலைமையில் இன்னைக்கு வெரிஃபை பண்ணி கிட்டத்தட்ட எல்லா பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களும் இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் இருந்து அதையும் சேஞ்ச் பண்ணி நம்மளுடைய பிஎல்ஏ டூ இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து பூத்து வாரியாக இருந்து ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இந்த பிஎல்ஏ டூ எப்படி ஆக்ட் பண்ணணும், அவருடைய ஒர்க் என்ன, அதெல்லாம் வந்து ஆலோசித்து தினங்களுக்குள்ள கண்டிப்பாக அந்த ஒவ்வொரு பூத்துலையும் உள்ள அந்த ஃபார்ம் இன்னைக்கு வந்து அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்து நம்மளுடைய ஏடிஎம்கே இன்னைக்கு வந்து ஆரல்வாய்மொழி பேரூராட்சியில் இன்னைக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் இன்னைக்கு ஏடிஎம்கே சார்பாக தான் பதவி வச்சுட்டு இருக்கோம். அண்டு பதினெட்டு பூத்துலேயுமே நம்மளுடைய கிளை கழகங்கள் இன்னைக்கு வந்து கிளை செயலாளர்கள் ஃபீல்டில் போய் இன்னைக்கு அவங்க பதினெட்டு பூத்துலேயும் இன்னைக்கு வந்து சத்துணவு teacher, anganwadi teacher and teachers இவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த ஃபார்மு கொடுக்கறதுல வந்து நம்மளுடைய கிளை இன்னைக்கு பிஎல்ஏ டூ வந்து இன்னைக்கு போய் அதை சிறப்பாக இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த ஒன்பது பேருடைய இன்னைக்கு வந்து எலெக்ஷன் இன்னைக்கு வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துல வரப்போகுது. இவங்களுடைய ஒர்க் என்ன, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பூத்துலேயுமே அந்த பாகம் நம்பர் போட்டு இன்னைக்கு கன்னியாகுமரி தொகுதி இன்னைக்கு இரநூத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ அப்படி ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு எடப்பாடி ஆணைப்படி இன்னைக்கு ஒவ்வொரு பூத்துலையும் ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப் மூலமா இந்த ஒன்பது பேரை இன்னைக்கு ஆட் பண்ணி ஒவ்வொரு பூத்துலையும் ஒன்பது பேர் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கட்சிக்காரங்க, பொறுப்புல இருக்கக்கூடியவங்க மற்றும் இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட அதுல வந்து மினிமம் வந்து எடப்பாடியார் வந்து முந்நூறு டு ஐநூறு பேரை வந்து ஆட் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பூத்துல வந்து மினிமம் வந்து முந்நூறு மேக்சிமம் ஐநூறுக்கு மேல ஆட் பண்ணுவோம். பண்ணிட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடியோட அறிக்கை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஐடி விங்கு வந்து குரூப்ல ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய எடப்பாடியோட அறிக்கை வந்து டெய்லி தினந்தோறும் வந்துட்டு இருக்கு. அந்த அறிக்கையை வந்து இன்னைக்கு அறிக்கையை மட்டும் இல்லாம நம்மளுடைய இப்போ கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு வந்து மாவட்டம் ஃபுல்லா இன்னைக்கு வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. தொகுதி எம்எல்ஏ இருந்துட்டு அந்த பணிகள் மூலமா நம்மளுடைய ஏடிஎம்கே சார்பா என்னென்ன பணி நடக்குது, நம்ம இப்ப வந்து பேரூர் செயலாளர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கிளை செயலாளர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ எல்லாமே இந்த குரூப்ல ஆட் பண்ணி தமிழ்நாடுல மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த ஆரல்வாய்மொழி பேரூராட்சியில இருந்து இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பூத்துல இன்னைக்கு எட்டு பூத்து கம்ப்ளீட் ஆயாச்சு. இன்னும் நாளைக்கு பத்து பூத்து, பதினெட்டு பூத்துல எட்டு பூத்து இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் அடுத்த நாளைக்கு பத்து பூத்து முடிக்க போறோம். ஸோ இன்னைக்கு கன்னியாகுமரி தொகுதியிலேயே இன்னைக்கு ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தான் இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரம் பாப்புலேஷன் கொண்ட ஊர். இதுல வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பூத்துலேயும் அநேக பேர் இன்னைக்கு வந்து ஆட் பண்ணி கண்டிப்பா ஆரல்வாய்மொழி பேரூராட்சி வந்து எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சராவதுக்கு நாங்க வந்து அவரோட கரத்தை வலுப்படுத்துறதுக்கு உறுதுணையா பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.